சத்குருநாத் மகராஜ் கி ஜெய். தேடி உனை சரணடைந்தேன் தேசமுத்து மாரி, கேடதனை நீக்கிடுவாய், கேட்டவரம் தருவாய். பாடி உன்னை சரணடைந்தேன் பாசமெல்லாம் களைவாய், கோடி நலம் செய்திடுவாய், குறைகளெல்லாம் தீர்ப்பாய். தேடி உன்னை சரணடைந்தேன் தேசமுத்து மாரி, கேடதனை நீக்கிடுவாய், கேட்டவரம் தருவாய். எப்பொழுதும் கவலையிலே இணங்கி நிற்பான் பாவி, ஒப்பியுனது ஏவல் செய்வேன் உனதருளால் வாழ்வேன். சக்தி என்று நேரமெல்லாம் தமிழ் கவிதை பாடி, பக்தியுடன் போற்றி நின்றால் பயமனைத்தும் தீரும். தேடி உன்னை சரணடைந்தேன் தேசமுத்து மாரி, கேடதனை நீக்கிடுவாய், கேட்டவரம் தருவாய். ஆதாரம் சக்தி என்றே அருமறைகள் கூறும், யாதானும் தொழில் செய்வோம் யாதும் அவள் தொழிலாம். துன்பமே இயற்கை என்னும் சொல்லை மறந்திடுவோம், இன்பமே வேண்டி நிற்போம் யாவும் அவள் தருவாள். தேடி உன்னை சரணடைந்தேன் தேசமுத்து மாரி, கேடதனை நீக்கிடுவாய், கேட்டவரம் தருவாய். நம்பினோர் கெடுவதில்லை நான்கு மறை தீர்ப்பு, நம்பினோர் கெடுவதில்லை நான்கு மறை தீர்ப்பு. அம்பிகையை சரண் புகுந்தால் அதிக வரம் பெறலாம். அம்பிகையை சரண் புகுந்தால் அதிக வரம் பெறலாம். தேடி உன்னை சரணடைந்தேன் தேசமுத்து மாரி, கேடதனை நீக்கிடுவாய், கேட்டவரம் தருவாய். கேடதனை நீக்கிடுவாய், கேட்டவரம் தருவாய். தேடி உன்னை சரணடைந்தேன் தேசமுத்து மாரி, தேசமுத்து மாரி, தேசமுத்து மாரி. சத்குருநாத் மகராஜ் கி ஜெய்.